கடந்த வகுப்பில் நாங்கள் கற்றுக்கொண்ட தானியேலின் கதை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? தானியேலும் அவரது மூன்று நண்பர்களும் ராஜா அளித்த உணவையோ மதுவையோ சாப்பிடாமல் சைவ உணவு மற்றும் தண்ணீரை மட்டுமே சாப்பிட முடிவு செய்தனர். கடவுள் தானியேல் மற்றும் அவரது மூன்று நண்பர்களின் முகங்களை பிரகாசமாக்கியது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தார். அதன் பிறகு தானியேல் பாபிலோனின் அரச அரண்மனையில் பாபிலோனின் அதிகாரியானார். யாராலும் விளக்க முடியாத அரசரின் கனவுகளுக்கு கூட விளக்கம் அளித்தார். அதன் பின்னணியில் உள்ள கதையை இன்று பகிர்ந்து கொள்வோம். சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனில் வாழ்ந்த தானியேலும் அவரது நண்பர்களும் சாப்பிடுவதும் குடிப்பதும் மட்டுமல்ல, விசுவாசத்தின் பல்வேறு சாயல்களையும் எதிர்கொண்டனர். தானியேல் மூன்றாம் அத்தியாயத்தை ஒன்றாக பார்ப்போம். பாபிலோனின் ராஜாவான நேபுகாத்நேசர் தூரா என்ற பெரிய இடத்தில் ஒரு உயரமான தங்க கடவுளின் சிலையை நிறுவினார். அது இருபது மீட்டர் உயரமுள்ள மிக பெரிய சிலை. அரசர் சிலை திறப்பு விழாவை நடத்தி நாட்டு மக்கள் அனைவரையும் கூட்டி சென்றார். எக்காளம் முழங்கியதும் பாபிலோனியர்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு இனங்கள் மற்றும் மொழிகளை சார்ந்த அனைத்து மக்களும் சிலையை வணங்க வேண்டியதாயிருந்தது. தலை வணங்காதவன் அனல் சூளையில் எரியப்படுவான் என்று அரசர் கூறினான். பாபிலோனில் உள்ள எல்லோருக்கும் ராஜாவின் பயங்கரமான கட்டளைக்கு முன்னால் தலை வணங்குவதை தவிர வேறு வழியில்லை. சிலைக்கு மக்கள் கும்பிடுவதை பார்த்து ராஜா தனது சக்தியை ரசித்தார். இருப்பினும் தானியேலின் மூன்று நண்பர்களான சாத்ராக், மேசேக் மற்றும் ஆபத்நேகோ ஆகியோர் ராஜாவின் கட்டளையை கேட்ட பிறகும் தலை வணங்கவில்லை. அரசரின் கட்டளைப்படி அற்புதமான இசை இசைக்கப்பட்டது. அதன்படி நாட்டில் உள்ள அனைவரும் சிலையை வணங்கினர். இதை பார்த்த மற்ற அதிகாரிகள் அரசரிடம் தெரிவித்தனர், அரசே, யூதாவில் இருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட மக்கள் உங்கள் குடிமக்கள். ஆனால் அவர்கள் இந்த நாட்டின் கடவுளை நம்பவில்லை, தெய்வங்களுக்கு பணியவில்லை. முழு அதிகாரத்தில் தன்னை பெருமைப்படுத்திய அரசரின் மிகவும் கோபமடைந்தான். உடனே கும்பிடாத தானியேலின் நண்பர்களை அழைத்தார்.
ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோரிடம், உங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு தருகிறேன். இப்பொழுது நீங்கள் பணிந்தால் நான் உங்கள் அனைவரையும் மன்னிப்பேன். ஆனால் அவர்கள் இப்படி பதிலளித்தார்கள், இந்த விஷயத்தில் ராஜாவிடம் எங்களிடம் பதில் இல்லை. நாம் தலைவணங்க வேண்டிய அவசியமில்லை. நாம் நெருப்பில் தள்ளப்பட்டால் கடவுள் நம்மை காப்பாற்றுவார். கடவுள் அவ்வாறு செய்யாவிட்டாலும் நாங்கள் தலைவணங்க மாட்டோம். ராஜா மிகவும் கோபமடைந்து உலையை வழக்கத்தை விட ஏழு மடங்கு சூடாக்கி தானியேலின் நண்பர்களை அங்கே வைக்கும்படி கட்டளையிட்டார். உண்மையில் பெரும்பாலான மக்கள் சொல்கிறார்கள், என்னை காப்பாற்றும் கடவுளையும் எனக்கு உதவும் கடவுளையும் நான் நம்புகிறேன். நிச்சயமாக தானியேலின் நண்பர்களுடன் கர்த்தர் தங்களை காப்பாற்றுவார் என்று நம்பினர். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம், விசுவாசத்தின் நண்பர்கள் அற்புதமான நம்பிக்கையை ஒப்புக்கொள்கிறார்கள். அது நடக்காவிட்டாலும் எங்கள் நம்பிக்கை மாறாது. கடவுளின் எண்ணங்கள் அனைத்தையும் அவர்களால் அறிய முடியாது என்பதால் கடவுள் காப்பாற்றாவிட்டாலும் கடவுளை நம்புவோம் என்று வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். அதன் பிறகு மூன்று நண்பர்கள் என்ன ஆனார்கள்? அவர்கள் ஒரு சூடான உலைக்குள் வீசப்பட்டனர். ஆனால் ஒரு முடி கூட சேதமடையவில்லை என்று பைபிள் சொல்கிறது. பாபிலோன் அரசன் இதைக் கண்டு கடவுளை புகழ்ந்தான். மேலும் இஸ்ரவேலின் கடவுளுக்கு எதிராக பேச யாரையும் அவர் அனுமதிக்கவில்லை. தானியேலின் மூன்று நண்பர்களின் நிலையை ராஜா மேலும் மேம்படுத்தினார்.